கணவர் தன்னிடம் பிரியமாக இல்லை என்று புலம்பிய மனைவி ஒரு சாமியாரை பார்க்க சென்றாள். கணவர் பிரியமாக இருக்க ஏதாவது தாயத்து செய்து தாருங்கள் என்று கேட்க, அந்த சாமியாரும் ஒரு தாயத்து செய்து தருகிறார். அதற்கு ஒரு கரடி நகம் வேண்டும், நீ கொண்டு வந்தால் நான் மந்திரித்து தாயத்து செய்து தருகின்றேன், அதை அவனுக்கு கட்டிவிட்டால் உன்னையே அவன் சுற்றி சுற்றி வருவான் என்றார். சரி என்று கிளம்பிய அவள் காட்டுக்கு சென்று ஒரு கரடியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடன் பழகி சாப்பிட உணவு எல்லாம் அடிக்கடி கொடுத்து நட்பாகி கொண்டாள். ஒரு கட்டத்தில் இவள் சொல்வதையெல்லாம் கேட்கும் அளவுக்கு அந்த கரடி மாறிவிட்டது. அப்படியே நகத்தை வெட்டி எடுக்க சம்மதித்தது. நகத்தை எடுத்துக்கொண்டு சாமியாரிடம் கொடுத்தாள். அப்பொழுது அந்த சாமியார், ஒரு மாதமாக நீ அந்த முரட்டு கரடியிடம் காட்டிய அன்பை அட்லீஸ்ட் ஒரு நாள் உன் அப்பாவி கணவனிடம் காட்டினால் போதும், இந்த தாயத்து இல்லாமலேயே அவன் உன்னை சுற்றி வருவான். இதை நீ புரிந்து கொள்ளத்தான் தாயத்து செய்ய நகம் வேண்டும் என்று கரடியிடம் உன்னை அனுப்பினேன் என்றார். அவள் புரிந்து கொண்டு சாமியாருக்கு நன்றி சொல்லிவிட்டு சென்றாள். திருமணத்துக்கு பின்பு கணவர்கள் மிகவும் பக்குவமாகி விடுகிறார்கள். குழந்தை பருவத்தில் அப்பா, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர், கல்லூரியில் பிரின்சிபால், ஆஃபீஸில் மேனேஜர் இவர்களுக்கெல்லாம் பயங்கரமானவர்களாக நினைத்து பயந்தது தப்பு. இவர்களை விட கண்டிப்பானவர்களும் உண்டு என ஆண்களுக்கு தங்கள் திருமணத்திற்கு பின்புதான் தெரிய வருகிறது. அதையும் சமாளித்து வாழ்க்கை சக்கரத்தை ஓட்டி விடுகிறார்கள். இந்த கதையோட நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவனை அதிகமாக நேசியுங்கள். அன்பானவன், எதற்கும் ஆசைப்படாதவன், துன்பத்திலும் இன்பம் தருபவன், மனதில் ஈகோ இல்லாதவன், எப்பொழுதும் உண்மையானவன், என்றும் ஊரில் வாழ்ந்தாலும் எப்பொழுதும் யாரையும் ஏமாற்றத் தெரியாதவன், ஐஸ்வர்யம் இவன் கூடவே வரும். ஒவ்வொரு உறவையும் மதிப்பவன், ஓடி சென்று உதவி செய்பவன், ஔவையார் போல் தன்னுடைய ஆசைகளை துறந்து பிறருக்காக வாழ்பவன் தான் ஒவ்வொரு ஆண்களும். எல்லா உறவுகளை காட்டிலும் இறுதி வரையில் உங்கள் கூடவே வரும் ஒரே உறவு கணவன் மட்டும்தான். இருபாலருக்கும் பொதுவான இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள்.